மக்களே, சத்தியமா சொல்றேன், Bigg Boss அப்படின்றது எனக்கு அவ்வளவு பிடிக்கும், சரியா? ஸோ அப்போ ஒவ்வொரு சீசனும் முடிய போகுது அப்படின்னைக்குள்ள நமக்கு வந்து ஒரு கவலை ஒன்று இருக்கும். இந்த சீசன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாட்களும் போகைக்குள்ள, அதாவது முதல் ஒரு இருபத்தஞ்சு நாள், முதல் ஒரு முப்பது நாள், முதல் ஒரு நாற்பது நாள், முதல் ஒரு ஐம்பது நாள், இப்போ ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முதல் வெளியில இன்னொரு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு நாட்கள் இருக்குன்றைக்குள்ள எனக்கு இருந்த மிகப்பெரிய கவலை என்னன்னா, நம்ம ஒவ்வொரு சீசனுமே லைவ் வந்ததுக்கு அப்புறம் லைவை மிஸ் பண்ணதில்லை. அந்த அளவுக்கு வந்து நம்ம லைவுக்குள்ளேயே இருப்போம், நானும் சரி, என்னுடைய வட்டாரத்தில் இருப்பவர்களும் சரி. அப்ப இந்த சீசன் அப்படியே டோட்டலா முடிஞ்சிருமா அப்படின்ற கேக்குள்ளதான் Divya அப்படின்றவங்க ஒரு ஏஞ்சல் மாதிரி வந்தாங்க. அது எனக்கு மட்டும் இந்த தாட்ஸ் இல்லை, பல பேருக்கு. Divya சேவ் the season, இந்த சீசனை காப்பாத்தினது Divya அப்படின்றதுதான். ஏன்னா பல பேர் வந்து Divya அப்படின்றவங்களுக்காக அந்த ஷோ பாக்குறாங்க. நேத்து நைட்டு கூட ஒரு அம்மா வந்து கனடால இருக்கிறவங்க நமக்கு மெசேஜ் போட்டாங்க. Janani Bigg Boss six Tamil Janani Gunaseelan அவர்கள் இலங்கையில இருந்து வந்ததுல அவங்களுக்கு அந்த லைவ் வந்து பாக்குறது, Bigg Boss பாக்குற லைவ் வந்து அடிக்ட் ஆயிட்டு Bigg Boss தொடங்குனா அந்த லைவ் பா வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது. அப்ப இந்த சீசன்ல வந்து அந்த லைவே அவ்வளோ ஒரு பெரிய ஒரு நெகட்டிவிட்டியா இருந்தது. ஆனா Divya அவர்களுடைய எழுச்சிக்கு அப்புறம், அதாவது அந்த சாண்ட்ரா சாண்ட்ரா Divya வை பண்ண துரோகம், புருஷனும் பொண்டாட்டியும். ஸோ அதுக்கப்புறம் Divya அவர்களுடைய அந்த எழுச்சி, அதுக்கப்புறம் அந்த லைவ் வந்து பார்க்க நல்லா இருக்கு, பா பார்க்க தோணுது because of Divya Ganesh அப்படின்ற மாதிரி. இப்போ என்னோட கருத்துக்களும் சரி, பல பேரோட கருத்துக்களுமே சரி, because of Divya Ganesh அந்த பாசிட்டிவிட்டி வீட்டுக்குள்ள இருக்கு. அதனால பல பேர் லைவை இது வரைக்கும் நம்ம தமிழ் Bigg Boss காலங்காலமா எப்படி ஒரு மக்கள் கொண்டாடினாங்களோ அதை வந்து இப்ப கொண்டாட ரீசனா இருப்பவர் Divya Ganesh அப்படின்றவங்க. அதை மக்கள் சொல்லி Divya வுக்காக இந்த Bigg Boss சீசன் நைனோட லைவை பல பேர் பாக்குறதும் Divya வை கொண்டாடுறதையும் பார்க்கக்குள்ள நல்லா இருக்கு, சரிங்களா? பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்னுவாங்கல்ல, பொய்கள் புயலாய் வீசும் உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்னு. சோ Divya அவர்களோட இப்ப யார் யார் இருக்காங்களோ, இல்ல Divya யாரோட இங்க இருக்காங்களோ அங்க அது அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியா இருக்கு. அதே அந்த பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும்னா என்ன அப்படின்னா இதுதான், சரிங்களா? அதே நேரத்துல பொய்கள் புயலாய் வீசும் உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்னா இந்த பீடை VJ Parvathy என்றதோட உண்மைகள், காமருடின் அப்படின்றவனோட உண்மைகள், சாண்ட்ரா பிரஜின் இப்படியான நபர்களோட உண்மைகளை காலமே வந்து மக்களுக்கு Kurumpadam போட்டு காமிக்குது. பல பேர் இந்த VJ Parvathy என்றத ஆரம்பத்துல ஒரு ஒரு இந்த ரீல்ஸை வச்சு இல்ல ஒன் ஹவர் எபிசோட்ல ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃபோர்ட்டி மினிட்ஸை பார்த்துட்டு நம்மட ஊர்க்காரங்க, நான் சொல்றது ஊர்க்காரங்க, நம்மள ஊர்க்காரங்க அப்படின்னு சப்போர்ட் பண்ணுவாங்களா, இப்ப காரி துப்புறாங்க. எல்லாருமே Divya அவர்கள் பக்கம் வந்திருக்காங்க. அந்த டைட்டில் யாருக்கு போறதுக்கு அது டிசர்விங்னா அது Divya தான் அப்படின்னு பல பேர் அவங்களோட வாயால இப்ப சொல்லிக்குள்ள ஹேட்ஸ் ஆஃப் மக்களை. ஏன்னா எல்லா மக்களுமே விரும்புறது டைட்டில்ன்றது சும்மா ஒரு விடயம் இல்லை. அதுவும் மக்கள் ஒருத்தரை வின்னர் ஆக்குறாங்க, மக்கள் தெரிவு செஞ்சு ஒருத்தருக்கு ஒரு டைட்டில் போகுது, அது மக்கள் தான் அங்க ஜட்ஜா இருந்து பண்றாங்க அப்படின்னுக்குள்ள அந்த டைட்டிலுக்கு பெரிய ஒரு மரியாதை இருக்கு. அப்ப அந்த மரியாதை அந்த தகுதி இருக்கிற நபரோட கையில போகணும். அந்த நபர் இந்த சீசன்ல Divya தான் அப்படின்னு பல பேர் சொல்வதை பார்க்கக்குள்ள சிறப்பிலும் சிறப்பு. சரிங்களா? ஓகே, இது வந்து நம்மளுடைய பாசிட்டிவிட்டி. Divya Ganesh மேம் அவர்கள் angel of the house, queen of the house இப்படின்னு மக்கள் சொல்றாங்க. நம்ம சொல்லல, ஒட்டுமொத்த மக்களும் சொல்றாங்க. நம்ம மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த மக்களும் சொல்றாங்க. அதை சொல்லிக்கிட்டு VJ Parvathy பண்ற விடயம் சரிங்களா, அதை வந்து பார்க்கலாம். இந்த கர்மத்தையெல்லாம் பேசுறதே எனக்கு ஒரு மாதிரி கிடக்கு. ஆனா எனக்கு ஒரு பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா, இதை வந்து நம்ம பேசாம விட்டா இப்படித்தான் பலதுகள் வந்து பண்ணும், கண்ட கண்ட கர்மம் எல்லாம் பண்ணும். பண்ணது மட்டும் இல்லாம அதுக்கு சம்பளம் வேறு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் என்ற மாதிரி. சரி, ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன் என்ன லைவ்ல நடந்துச்சு அப்படின்னு. அது வந்து உண்மைதான் அப்படின்னு ப்ரூவ் பண்ற மாதிரி காலையில இருந்து விஜே பார்வதியோட மூஞ்சியை பார்த்தா தெரியும், பேய் அரைஞ்ச மூஞ்சி மாதிரி இருக்கு. சரியா? பேய் அரைஞ்ச மூஞ்சி எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா விஜே பார்வதியோட மூஞ்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கும். அது ஆரம்பத்திலேயே அப்படிதான், இப்போ வந்து ஒரு பத்து பேய் அரைஞ்ச மாதிரி கிடக்கு. சரியா? ஸோ அப்போ ரீசன் என்ன அப்படின்னுக்குள்ள பல பேர் ஒரு கேள்வி, என்ன ரீசன் என்ன ரீசன் அப்படின்னு. சிம்பிள் மக்களே, சிம்பிள். சரியா? இப்ப என்ன அப்படின்னா, இப்ப எல்லாரும் வெளியில படுத்திருக்காங்க. சரிங்களா? உள்ளுக்குள்ள Divya மேமும் சாண்ட்ரா அப்புறம் கேப்டன் கானா வினோத் அவருடைய ரூமுக்கு இருக்காங்க. எல்லாரும் படுத்து கொண்டிருக்காங்க, தூங்க இல்லை. வழக்கமா இதுகள் என்ன பண்றது, இந்த காமருடினும் இந்த விஜே பார்வதியும் எல்லாரும் தூங்குவாங்களான்னு பார்த்து கொண்டு வந்து போட்டு அது லீகல் லீலைகளா ஆரம்பிக்கும். சரிங்களா? கடவுளே, நம்ம வந்து அவ்வளவு சரியா கண்ட்ரோலிங் my இது வாய் அவ்வளவு கோபம் வருது. ஸோ அப்போ நம்ம ஸோ அப்போ அதோட அதோட லீலைகளை ஆரம்பிக்கும். அப்போ லீலைகளை ஆரம்பிக்கக்குள்ள எப்படா அவன் தூங்குவான் அப்படின்னு பார்த்து கொண்டு இருக்கும். ஒன்றும் புகைப்பிடித்தல் அறைக்குள்ள போகும், இல்லைன்னா ஏதாவது இந்த கேமரா இல்லாத இடத்துல போய் ஒதுங்கும். சரிங்களா? இதைத்தான் அது பண்ணி கொண்டிருக்கு. இதை எஃப்ஜியை போட்டு உடைச்சு விட்டாரு. பிடிச்சு நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் சுத்தி கொண்டு தெரியுங்கள், அப்பெல்லாம் நாய் குறைக்கலையே அப்படின்ற மாதிரி நேற்று லைவ்லயே சொல்லிவிட்டாரு. ஸோ இல்ல யாருமே இல்லாத டைமை பார்த்து கொண்டு தெரியுதுகள். அங்க Bigg Boss வீட்டுக்குள்ள குறைஞ்சது ஒரு மூணு நேரம் வரைக்குமே யாராவது பார்ப்பாங்க. அவங்க தூங்குற வரைக்கும் இதுகள் பாக்குங்க. ஆனா நேத்து என்னன்னா எல்லாரும் வெளியில வந்துட்டாங்க, அந்த புகைப்படத்தை அறையை பிளாக் பண்ணிட்டாங்க. அப்ப இதுகளுக்கு எங்க போறதுன்னு தெரியல. அப்ப இருக்கிற ஒரே ஒரு வழி என்ன, அந்த டுலெக்ஸ் பாத்ரூம், சரிங்களா, சூப்பர் டுலெக்ஸ். அப்ப அது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குட் நைட் சொல்லி போட்டு இந்த ரெண்டுமே போகுது. போய் ஒரு மணி ஒரு ஒரு நிமிடத்துக்குள்ள நாய் வந்து குறைக்குது, சரியா? சோ அப்ப இந்த விஜய் பார்வதியோட பயம் மாதிரி ஒரு மூஞ்சி இருக்குது இல்ல, அது காரணம் என்னன்னா இந்த இதுகள் அந்த டுலெக்ஸ் இதுக்குள்ள போறது, அந்த பாத்ரூமுக்குள்ள போறது, அதுக்கப்புறம் நாய் குறைச்சொன்ன Bigg Boss நாய் குறைச்சொன்ன இதுகள் ஓடி வாரது, இந்த விஜய் Parvathy கட்டுல படுத்திருந்து இந்த நாடகம் போடுறது, இதெல்லாம் Bigg Boss வந்து கவ ஃபுட்டேஜ்ல கவர் பண்ணி மக்களுக்கு காமிச்சிருவாரு, லைவ்ல வந்து இருக்கும் என்றதுதான் அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயமா இருக்கும், சரிங்களா? நீங்க கேட்கலாம், இது இதெல்லாம் அதுக்கு சர்வசாதாரணப்பா, பயப்படுமா, கவர் போட்டு தின்னுவனே லைவ்ல பேசுனது. எனக்கும் அந்த ஒரு கேள்வி இருக்கு. மேபி அதுக்கு பயம் இருக்குன்னா இதுதான் பயமா இருக்கும். மற்றும்படி இந்த அம்மா அவங்களோட அவங்களோட வீட்டாக்களுக்கு பயம், அவங்களோட அம்மா என்ன சொல்லுவாங்க எது சொல்லுவாங்க அப்படின்னு பயம், அது ஒரு இதெல்லாம் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. அப்படி பயம் இருந்துச்சுன்னா அந்த சோறு சாப்பிட்ற இடத்துல இத்தனை கேமரா இருக்கிற இடத்துல முன்னுக்கு சாப்பாடை வச்சுட்டு, சாமிங்க சாப்பாடு, அப்ப சாப்பாடை வச்சுட்டு அந்த காமருடி என்றவன் கவரை பத்தி பேசுறான். ஆஹ் இது வந்து அதை ரசிக்குது. நாலு வேளை நான் கூட பக்கத்துல எவன் என்ன கேட்கிறான்னு தெரியாம நான் பார்த்துட்டு இப்ப பேசக்குள்ள நமக்கு கூட ஒரு இது ஒன்று வருது, கூச்சம் கூட வருது. ஆனா அது எந்த கூச்சமுமே இல்லாம சாப்பிடக்குள்ள ஆஹ் ரசிக்குது. கவரை போட்டு தின்னுவேன், கவரை கழுவி போட்டு திருசா தின்னுவேன்ன்ற மாதிரி ரசிக்குது. விதவிதமா கவர் போடுவேன் அப்படியெல்லாம் ரசிக்குது, பேசுது. அதுக்கப்புறம் அவ்வளவு அசிங்கங்கள் பண்ணுது. இது வரைக்கும் இந்தியாவில நடந்த Bigg Boss ல இப்படி கேவலங்கள் நடந்திருக்குமான்னு தெரியல. ஹிந்தியை விடுவோம் சரியா, நம்ம சவுத்துல அப்படி ஒரு கேவலங்கள் நடக்கல, அப்படியான அசிங்கங்கள் பண்ணுது. சோ இத்தனை கோடி கண்கள் பாக்குது, இத்தனை கோடி வாய்கள் அதை பத்தி பேச போகுது, இத்தனை கோடி காதுகள் அதை கேட்குது அப்படின்னு தெரிஞ்சும் அந்த காதுகள் அந்த கண்கள் அந்த வாய்களுக்குள்ள அதோட குடும்பம் இருக்கும்னு தெரிஞ்சு இவ்வளவத்தையும் இந்த எழுபத்தி நாலு நாட்கள் இந்த பண்ண இந்த பீடை. சோ இதுக்கு மட்டும் ஏதாவது பயப்பட போதா? வீட்டுல அம்மா என்ன நினைப்பா எது நினைப்பா அப்படின்னு, அது உண்மைதான், சரிங்களா? சோ ஆக மொத்தத்துல இப்ப வீக்கெண்ட் வருது, இது இது வரைக்கும் கண்டென்ட் கொடுக்கல, அப்ப ஏதாவது நம்மளை பத்தி பேசணும் என்று போட்டு இந்த பீடை வந்து இன்னொரு நாடகத்தை போடுது. அதுக்கு இந்த காமெடின்னு உடந்தையா இருப்பான், சரிங்களா? இந்த ரெண்டு பீடைகளுமே இதை வச்சு பண்ணியிருக்கோம். அதுதான் ஃபர்ஸ்ட் ரீசனே இருக்குமே தவிர மற்றபடி இது வந்து Bigg Boss ல மாட்டிக்கிட்டு கண்ட கண்ட கா கண்ட கண்டதுல எல்லாம் பண்ணி மாட்டிக்கிட்டு அந்த பயம் தான் அதுக்கு இருக்குமானா இல்லை. இது மோஸ்ட்லி ஏதாவது தன்னை பற்றி ஒரு ஹெட்லைன் வரணும், தான் வந்து வைரல் ஆகணும், சரியா? அப்பதானே அவ வீட்டுக்குள்ள வச்சிருப்பானுங்க. வேற என்ன இது பண்ணுது, ஒண்ணுமே இல்ல. அதுக்கு இது போடுற பிளான் தான் இது மெயின் திங், சரிங்களா? ஆஹ் அதோட அடுத்தது ஃப்ரீ டாஸ்க் இல்ல, அதோட வீட்டுல இருந்து யாராவது வரப்போறாங்க. இதுக்கு வந்து போன வாரம் எண்டுல வந்து இதுக்கு ஒரு கோட் வேட் போயிருக்கும், சரியா? அப்போ ஒரு ராமானு கிரியேட் பண்ணணும் இல்ல, அவங்க அவங்களோட அம்மாவோ இல்ல வேற வீட்டாக்களோ வந்து அதை அடிக்கிறதோ இல்ல ரெண்டும் அழுகுறதோ ஆஹ் என்ன ராமாவோ நடக்க போகுது தெரியல. அதுக்கான பேசிக் அறிகுறிகள் தான் இது.
அப்ப இது பண்ற இந்த நாடகங்களை இந்த இந்த- இந்த அம்மா வரும், அம்மா அடிக்கும், எனக்கு பயமா இருக்கு, அவன் நான் வெளியில போய் அம்மாட்ட பேசுறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த கர்மங்களை நாம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே சரி. இதெல்லாமே அது அட்டென்ஷன் சீக்கிங்க்கு தான் பண்ணுது, சரிங்களா? வைரல் ஆகிறதுக்கு தான் பண்ணுது. இந்த குப்பையை நம்ம குப்பையில போட்டுட்டு நம்ம நல்லவர்களை தூக்கி விடுவோம், நல்லதை பத்தி பேசுவோம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இதுதான் மெயின் ரீசன் மக்களே. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.